நல்லாட்சி இந்த நாட்டில் நிறுவப்பட வேண்டும் உழைக்கும் எளிய மக்களுக்கான அதிகாரம் அது நிறுவப்பட வேண்டும் பணம் இருப்பவன் அரசியல் செய்ய முடியும் மக்களுக்கு உதவ வேண்டும் என்கிற மனம் இருக்க அரசியல் செய்ய முடியும் அது அந்த மனம் இருக்கிறது என்றே தேடி இழந்துவிட்ட உரிமைகளை பெற இருக்கிற வளங்களை நிலங்களை காத்து இன்னொரு தலைமுறைக்கு பாதுகாப்பாக கொடுத்து விட்டு செல்ல இந்த பிள்ளைகள் வெல்ல வேண்டும் என்று முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் தேடி தேடி வாக்கு செலுத்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்த்தியிருக்கிறார்கள் என்றால் இந்த தேர்தல் முழுக்க அவர்களுக்கானது ஒரு எழுத்து பேச்சு எல்லாம் என் மக்களின் எதிர்கால வாழ்வுக்கானது அதை எடுத்து வைக்கும் போது இவ்வளவு தூரம் என்னை கரையேற்றி விட்ட என் மக்கள் இன்னும் மிச்ச இடத்துல ஏத்தி கரையில உயர் கூடா என்ன மக்கள் சரியில்லைன்னு சொல்லாத சொல்லாத அது சொல்லி பழகாத என் பிள்ளைகளுக்கு அந்த குழப்பம் இருக்கு கட்சிக்குள்ள எங்களோட என் தம்பி திருமுருகன் தம்பி வெற்றி செல்லணும்னு சொன்னான் சரியில்லை சரியில்லைன்னு சரியில்லைன்னு சொல்லிட்டா ஒன்று எனக்கு நல்லா தெரியும் சரி சரியில்லைன்னு முடிவு பண்ணியிருந்தேன் ஏன்னா எப்பவுமே சரியில்லை என்றால் அதை சரி செய்வதும் உன் வேலை என்பதை நீ புரிஞ்சுக்கணும் ஏன்னா இதே மாதிரிதான் நானும் பேசிட்டு இருந்தேன் நீ உங்க அண்ணன்ட்ட பேசுற மாதிரி நான் எங்க அண்ணன்ட்ட பேசுனேன் அது சரியில்லை இது சரியில்லை இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு அவரை கேட்டுட்டு கடைசியாக சொன்னார் எல்லாரும் சரியா இருந்தா நாம எதுக்கு போராட வேண்டிய தேவை வருதுன்னு இப்ப நான் உனக்கு என்ன சொல்லுவேன் பிழை யாருடையதா வேணாலும் இருக்கட்டும் ஆனால் திருத்துபவன் நீயாக இரு நம் சொந்தம் ஒருவனுக்கு நீ எப்படி பா இடத்தை கடக்குவதற்கு பாதையை கடக்க கைகொடுப்பியோ அதுபோல பசியோடு இருப்பவனுக்கு எப்படி உணவளிக்க வேண்டும் என்று உணவளிப்பியோ அப்படி வேலை செய்யாதவனுக்கும் சேர்த்து வேலை செய் ஏனென்றால் நீ தலைவன் தலைவர் நினைச்சிருந்தா நம்மளை ஆதரிக்கல ஆதரிக்கிறவங்களுக்கு போராடும் அதெல்லாம் இல்லை அவர் என்ன நினைச்சாரு என் பிறவி கடமை நான் செய்யணும் இது உன் பிறவி கடமை நீ செய்யணும் நான் செய்து கொண்டிருப்பது என் பிறப்பின் பெருங்கடமை நான் செய்கிறேன் நான் ஏன் என் பிறந்த இனம் நான் பிறந்த இனம் அடிமையா இருக்கு தெரிஞ்சுட்டேன் விட்டுட்டு போக முடியாது ஏன்னா என்னோட இந்த முடியல எனக்கும் பின்னாடி என் சந்ததி வருது ஆனா இந்த நிலையில் நான் விட்டு விட்டு செல்ல முடியாது